dhanush எனும் வெங்கடேஷ் பிரபு கஸ்தூரி ராஜா தமிழ் திரைப்படத்தின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்கிறார். ஜூலை ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி மூன்று இருபத்தெட்டு அன்று சென்னை நகரில் பிறந்த இவர், தமிழ் சினிமாவில் மட்டுமல்லாமல் இந்திய திரையுலகின் பல்வேறு மொழிகளில் தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். தனுஷின் தந்தை கஸ்தூரி ராஜா ஒரு பிரபல திரைப்பட இயக்குனர். அவருடைய சகோதரர் செல்வராகவன் ஒரு நிகழ்ச்சியான இயக்குனர் என்பதால் சினிமா துறையின் அடிச்சுவடுகளை அவருடைய குடும்பம் அமைத்தது. dhanush தனது ஆரம்ப கல்வியை சென்னை நகரில் முடித்தார். பள்ளி நாட்களில் தன்னை ஒரு சாதாரண மாணவராக கருதிய dhanush சினிமாவில் தனது அக்கா மற்றும் சகோதரரின் பாதையில் செல்ல விரும்பவில்லை. ஆனால் அவரது குடும்பத்தின் திரைப்பதிவின் ஆழமான செல்வாக்கால் அவர் தனது தந்தை மற்றும் சகோதரரின் ஆதரவுடன் திரையுலகுக்குள் வந்தார். திரைப்பயணம் ஆரம்ப காலம். dhanush இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு தனது திரைப்பயணத்தை தந்தை கஸ்தூரி ராஜா இயக்கிய துள்ளோ இளமை படத்தின் மூலம் தொடங்கினார். இந்த திரைப்படம் தமிழ் இளைய தலைமுறைக்குள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. தனுஷின் இயல்பான நடிப்பும் எளிய தோற்றமும் ரசிகர்களை ஈர்த்தது. இதற்கு பின்னர் காதல் கொண்டேன் இரண்டாயிரத்து மூன்று படத்தில் தனது சகோதரர் செல்வராகவனுடன் இணைந்து செயல்பட்டு தன்னுடைய திறமையை மேலும் வலுப்படுத்தினார். இந்த படம் அவருக்கு முக்கிய திருப்பமாக மாறியது. தனுஷின் நடிப்பின் தனிச்சுவை. dhanush தனது குணசித்திர வேடங்களில் யாருக்கும் ஒப்பிட முடியாத வகையில் தனித்துவம் கொண்டவர். புதுப்பேட்டை இரண்டாயிரத்தொரு படத்தில் ராவண வேடத்தில் அவர் செய்த அபாரமான நடிப்பு ரசிகர்களின் மனதை கொள்ளை கொண்டது. அதே நேரத்தில் யாரடி நீ மோகினி போன்ற காதல் திரைப்படங்களில் ஒரு சாதாரண காதலனாக தோன்றி எல்லா தரப்பினரிடமும் புகழை பெற்றார். தனுஷின் பல்திறமைகளை வெளிப்படுத்திய படங்களில் அசுரன் இரண்டாயிரத்து பத்தொன்பது சிறப்பிடம் பெறுகிறது. இதில் கிராமப்புறத்தில் வாழும் சாதாரண ஒரு மனிதனின் போராட்டங்களையும் கோபத்தையும் பாசத்தையும் மிக வலுவான முறையில் வெளிப்படுத்தினார். இதன் மூலம் அவர் தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்களில் ஒருவராக திகழ்ந்தார். இவர் தனது திரைப்படங்களுக்காக தேசிய விருதுகளையும் சர்வதேச பரிசுகளையும் பல முறை வென்றுள்ளார். பாணி, பாடல், இசை. dhanush ஒரு நடிகராக மட்டுமல்லாமல் ஒரு திறமையான பாடகரும் பாடலாசிரியரும் ஆவார். அவரது Kolaveri Di why this Kolaveri Di பாடல் இரண்டாயிரத்து பதினொன்று இல் இந்திய அளவிலான வைரலாகி தனுஷை சர்வதேச புகழுக்கு கொண்டு சென்றது.
இந்த பாடலின் வெற்றி இந்திய யூடியூப்பில் சாதனை புரிந்தது. இதன் மூலம் தமிழ் இசையையும் நவீன கலாச்சாரத்தையும் ஒருங்கே கொண்டு வந்தார். bollywood மற்றும் சர்வதேச களம். dhanush தனது திறமையை தமிழ் திரையுலகின் எல்லைகளுக்கு அப்பால் கொண்டு சென்று bollywood சினிமாவிலும் சாதனை படைத்தார். ராஞ்சனா இரண்டாயிரத்து பதிமூன்று என்ற தனது முதல் ஹிந்தி படத்தில் அவர் சிகாதமிக்க கதாநாயகனாக நடித்தார். இந்த படம் பெரும் வரவேற்பை பெற்றது. பின் ஷமிதா இரண்டாயிரத்து பதினைந்து போன்ற படங்களிலும் அவரது திறமை வெளிப்பட்டது. சர்வதேச களத்தில் dhanush பிரெஞ்சாங்கில திரைப்படமான the extraordinary journey of the Fakir இரண்டாயிரத்து பதினெட்டு மூலம் தனக்கென ஒரு அடையாளத்தை உருவாக்கினார். இதன் மூலம் அவர் இந்திய நடிகர்களின் சர்வதேச செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகித்தார். dhanush இயக்குனர், தயாரிப்பாளர். dhanush தனது திறமைகளை பல்வேறு துறைகளிலும் பரவலாக்கி இரண்டாயிரத்து பதினேழு இல் பவர் பாண்டி என்ற படத்தின் மூலம் இயக்குனராக அறிமுகமானார். இந்த படம் ஒரு எளிமையான ஆனால் உணர்ச்சிபூர்வமான குடும்பக் கதையாக அமைந்தது. அவர் தனக்கே உரிய வழியில் படங்களை உருவாக்கும் திறனை நிரூபித்தார். தனது தயாரிப்பு நிறுவனமான வுண்டர்பார் பிலிம்ஸ் மூலமாக பல விறுவிறுப்பான படங்களை தயாரித்து திரையுலகிற்கு தனது ஆதரவை காட்டி வருகிறார். தனுஷின் தனிப்பட்ட வாழ்க்கை. dhanush இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இந்திய சினிமாவின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யாவை திருமணம் செய்து கொண்டார். அவர்களுக்கு இரண்டு மகன்கள் இருக்கிறார்கள். தனுஷின் தனிப்பட்ட வாழ்க்கை எளிமையாக இருப்பினும் அவரது தொழில்முறை வாழ்வு மிளிர்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இல் dhanush மற்றும் ஐஸ்வர்யா தங்களை பிரித்துக் கொண்டதாக அறிவித்தனர். இந்நிகழ்வு ரசிகர்களிடையே மொத்த சினிமா துறையிலும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. விருதுகள் மற்றும் அங்கீகாரங்கள். dhanush தனது திரையுலக வாழ்க்கையில் பல விருதுகளை வென்று உள்ளார். சிறந்த நடிகர் என்ற முறையில் மூன்று தேசிய திரைப்பட விருதுகளை வென்றுள்ளார். அசுரன் மற்றும் ஆடுகளம் ஆகிய படங்களில் நடித்ததற்காக இந்திய திரை விருதுகளை பெற்றார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இல் நானே வருவேன் மற்றும் வாத்தி படங்களிலும் அவரது சிறந்த நடிப்பை வெளிப்படுத்தினார். dhanush தமிழ் சினிமாவில் ஒரு நேர்மையான ஆளுமையாகவும் பன்முகத் திறமை கொண்ட கலைஞராகவும் விளங்குகிறார். அவர் தனது கலை வாழ்வில் புதிய உயரங்களை எட்டியிருக்கிறார். மேலும் தமிழ் திரைப்படத்தின் வரலாற்றில் மறக்க முடியாத பெயராக விளங்குகிறார்.